சிவமங்கலம். லட்சியத்தை கெடுக்கும் ஒரே ஒரு ஆயுதம் அலட்சியம். பாருங்கள், உங்களுடைய லட்சியத்தை, லட்சிய பயணத்தை வீழ்த்தும் ஒரே ஒரு ஹித சத்ரு நமக்குள் இருக்கும் அலட்சிய சுபாவம் என்பதை மறந்து விடாதீர்கள் என் செல்வங்களே. லட்சியத்தை லட்சியம் செய், அலட்சியத்தை அலட்சியம் செய். வாழ்வியல் பயணமாயினும் வேறு எந்த பயணமாயினும் லட்சியத்தில் குறியாய் இருப்பவன், இலக்கில் குறியாய் இருப்பவன், அந்த கொண்ட கொள்கையில் குறித்த குறியில் குறியாய் இருப்பவன் லட்சியத்தை அடைகிறான் பாருங்கள். அந்த லட்சியத்தை இழப்பவன், அலட்சிய போக்குடையவர்கள் அனைவரும் லட்சியத்தை இழக்கிறார்கள். மறந்து விடாதீர்கள். அலட்சியம் நமக்குள்ள இருக்கிற விபரீதமான ஹித சத்துரு, இதமான எதிரி. நமக்குள் இருக்கும் வீரியத்தை, தீர்மானத்தை, இயக்கத்தை, சத்கர்மத்தை நம்மிடம் இருந்து பறிப்பது அலட்சியம். அலட்சியத்திற்கு ஆதாரம் மனம் பாருங்கள். அங்க மனம் தன்னுடைய போக்கை காட்டுது, அலட்சியப்படுத்துது. ஏன்னா அதை ஒண்ணு கருதி இருக்கு, அதன் பெயரால நம்மளை செலுத்துது. ஆனா அந்த காரியத்திற்கு தேவையானதின்பால் நம்ம லட்சியம் கொள்ள விடுவதில்லை. ஆனா அந்த பயணத்துலதான் நம்மளை கூட்டிட்டு போய்கிட்டு இருக்கு. ஆனா அது தன் சுபாவத்துல அப்படியே மந்த நிலையில, அது இந்த தேகத்துல சுகம் கண்டு அந்த மந்த நிலையில இருக்கிறது. நம் வாழ்வியலையும் நம்ம கவனத்திற்குள்ளாரையும் புகுந்து அலட்சிய போக்கா இந்த அகிலத்தை காண வைக்கிறது. என் செல்வங்களை மறந்து விடாதீர்கள். உங்க லட்சியத்தை குறித்து விட்டவன், குறியை குறித்து விட்டவன் குறுக்கீடுகளை காணுவதில்லை. குறுக்கீடுகளை கண்டு விட்டவன் குறி எய்த போவதே இல்லை. மறந்து விடாதீர்கள் என் செல்வங்களை. அலட்சியத்தை அலட்சியம் செய்யுங்கள், லட்சியத்தை லட்சியம் செய்யுங்கள். சத்தியம் சொல்கிறேன், நமக்குள்ளார இருக்கு ஒரு மிதப்பு இருக்கு, ஒரு மயக்கம் இருக்கு, ஒரு குலைதல் இருக்கு, ஒரு அந்த நுண் போக்க அகற்றுகின்ற ஒரு மழுங்கின போக்கு நமக்குள்ளார இருக்கு. இது சத்தியமா உண்மை. அதுதான் நிலைப்பாடு. ஒரு ஞானாசிரியர், அங்கு 51 மாணவர்கள், ஒரே நன்னோக்கத்தோடு இங்கு 51 பேருக்கும் 51 விதமா போதிக்கல, ஒரே விதமாக போதித்தார். ஆனால் தேர்வு களத்தில் அங்கு எண்ணிக்கை எத்தனை இருக்கோ தரமும் அவ்வண்ணம் வந்து விடுகிறது பாருங்கள்.
அப்ப ஒரே ஒரு ஆசிரியர் ஒரே ஒரு மாணவ கூட்டத்திற்கு போதிக்கிறார். அங்க மதிப்பெண் வைக்கும் போது ஒன்றா வந்திருக்கணும்ல. அங்க எத்தனை பேர் இருந்தாங்கிறது தர நிர்ணயத்தின் பெயரால் நிர்ணயித்து விடலாம். ஏனெனில் அவரவர் அக ஏற்பு திறன் அளவு, அதன் பெயரால அங்க கற்றத கற்றதில் நின்றத அதன் பெயரால தரம் பிரிக்கப்படுகிறார்கள் என் செல்வங்களே. ஒரே விதத்துல உள் வாங்கியிருக்க வேண்டியதானே. அப்ப அவரவருக்குள்ளார இந்த அக ஏற்பு திறன் மாறுபடுது. ஆமா, அப்ப எல்லாருமே அங்க ஒன்றை குறித்து தான் ஓடினாங்க. அப்ப அதுல குறியா இருந்த அந்த ஒருவன் அந்த குறியை எய்தினான். ஏனெனில் அவன் அங்கு இருந்தான். வேறு எதுவுமே தெரியல. என்ன தெரிகிறது? அங்கு கிளியின் கண் தான் தெரிகிறது. முடிந்தது. வில்லுக்கு விஜயன் என ஆனாய் நீ. முடித்து விட்டான் துரோணன். மறந்து விடாதீர்கள் என் செல்வங்களே, குறியில் குறியாயிருங்கள். உங்களுக்குள்ள இருக்கிற அலட்சிய பாவத்தை முதல்ல புறந்தள்ளுங்க. இங்கு எதுவும் சாதாரணமானதும் இல்லை, இங்கு எதுவும் அசாதாரணமானதும் இல்லை. ஆமா, அணுகுமாறு அணுகின் அணுவையும் 1000 கூறு ஆக்கலாம். முறை தவறி பயன்படுத்தினா புல்லும் கழுத்தறுக்கும். தர்பை புல் கழுத்தறுக்கிறதாம். எச்சரிக்கை பாருங்கள். அப்ப இது புல்லுதான் நினைச்சிடக்கூடாது. இது அணுதானேன்னு அணுக முடியாத பொருள் கிடையாது. அணுகுமாறு அணுகுனா அணுவையும் அணுகலாம். முறை தவறி பயன்படுத்தினா புல்லு போதும் உன்னை வீழ்த்த. அப்ப என்னன்னா உன்னுடைய விழிப்பு நிலைதான். அங்கு இங்க என்ன இருக்குன்னு நீ அணு அணுவா பவித்து அதன் பெயரால ஒரு அனுபவ ஞானம் பெற்றவன் ஆகி விடுகிறாய். ஆமா, பட்டறிவு வந்துருது உனக்கு. நீ எதையுமே அலட்சியம் செய்வதில்லை. எல்லாத்தையுமே லட்சிய போக்கோடைய அதோட தொடர்பின் பெயராலே காணுகிறீர்கள். நீங்கள் ஒரு லட்சியவாதி காணுவது போல் காணுகிறீர்கள். அலட்சியவாதியை போல குறித்தத அல்லது பிடித்ததை தேடுற இயல்பின நீங்க இல்லை. எதையும் பாருங்கள், மொத்தத்தையும் பாருங்கள். இந்த ஞானவேல் தத்துவம் அதுதான். ஆழ்ந்து நோக்கும், அகண்டு நோக்கும், நுண்ணியமாய் நோக்கும். இதெல்லாம் ஏக காலத்துல செஞ்சிரும். அந்த குறியீடு தான் ஞானவேல் குறியீடு. அது அமோகாஸ்திரம். அப்ப என்ன, இந்த களத்துல சூரபத்மனுக்கு அவன் தாய் மாயை கொடுத்து அனுப்பினது மோகாஸ்திரம். அந்த கடைசி அஸ்திரம் தான் இந்த மன்னன் நிலைகுலைய செய்தது. அங்கு சகத்தையே மோகிக்க செய்தது. சகம் மோகினி மோகாஸ்திரத்தை தொடுத்தான் அங்கு சூரபத்மன், மாயாவின் சத்புத்திரன்.
அப்ப அவன் மோகத்தின் பேரால ஏதோ மோக வசப்பட்டதுன்னா அப்ப அதை உடைக்கிறவன் எங்க இருந்து வரணும்? அங்க மாயை வருகிறாள், சுத்த மாயை வருகிறாள், அமோகாஸ்திரம் தருகிறார், உடம்பிடியை தருகிறார், அந்த ஞான வேல் தருகிறார். அது ஞான வேல், அது அறிவு சம்பந்தப்பட்டது தத்துவத்துல. அதனாலதான் அவன் ஆறாம் அறிவுக்கு அதிகாரியா இருக்கான். மறந்து விடாதீர்கள். அப்ப இங்க நீ இங்க அமோகத்தின் பெயரால நீ கூர்மையா நிற்கணும், அகலமா பார்க்கணும், ஆழ்ந்து பார்க்கணும், எந்த பொருளையுமே அப்படி பார்க்கணும். இப்படி பார்க்கறது உன்னோட சுபாவம் ஆக்கிக்கிறது. அப்ப இங்க வாழ்வில் எனக்கு என்ன லட்சியம் இருக்கு அப்படின்னு கேக்குறாங்க. வாழ்வில் என்ன லட்சியம் இருக்கு? நீங்க குறித்ததெல்லாம் லட்சியமா? அதெல்லாம் லட்சியமே கிடையாது. அங்க அவன் போட்ட திட்டத்தில் நடித்த நடிகன் நீ, அவ்வளவுதான். எல்லாம் குறித்து இதுதான் இலக்கு அப்படின்னு பால்யத்துல தீர்மானித்து அடைந்தவர்கள்ங்கிறது மிக மிக குறைவுதான். இந்த களம் உன்னை எவ்விதத்தில் பயன்படுத்த வேண்டுமோ அவ்விதத்தில் பயன்படுத்தியது, எங்கு அமர்த்த வேண்டுமோ அமர்த்தியது. அங்கு உன்னை புகழ்படுத்தியும் பார்த்தது, ஒரு நாள் புதைத்தும் பார்க்கும். அவ்வளவுதான். இது ஒரு சுழற்சி. இவ்வளவுதான் இங்க நடந்துகிட்டு இருக்கு. ஏன் லட்சியம் என்னன்னா, உன் லட்சியம் வாழ்றதுதான் உன் லட்சியம். மனம் தாழ்ந்து எனக்குள் ஆழ்ந்து நான் வாழ்ந்து விட வேண்டும். இந்த நாளை நான் முடிக்கும் பொழுது முடிச்சிருது. பிறவி பெருங்கடல் நீந்துவார் நீந்தாதார் இறைவனடி சேராதார். நாளைக்கு ஒரு கர்மம் இருக்கிறதுங்கிறதே நம்ம மனோ ரீதியா ஒரு உளவியல் ரீதியான நோயின்னு சொல்றேன். நாளைக்கு ஒரு வாழ்வு இருக்கு, எதிர்காலம் இருக்கு, அதன் பெயரால அப்படின்னு நம்ம ஒண்ணு தக்க வச்சிருக்கிறதே இதெல்லாம் ஒரு சிறுமைன்னு சொல்றேன். ஏன்னா இந்த நாள் நீ விழித்திருந்தாய், விழித்திருக்கிறாய், இந்த நாள் வாழ்ந்து கொண்டிருக்கிறாய், நிஜமாகவே வாழ்ந்து கொண்டிருக்கிறாய். அவ்வளவுதான். இன்று நீ உன் பொழுதை முடிக்கும் பொழுது உன் வாழ்வை நீ முடிக்கிறாய். விடிஞ்சா பாத்துக்கலாம். அப்ப இந்த நாளை நான் வாழ்றதுக்கு எனக்கு ஒரு லட்சியம் இருக்கணும். இந்த ஒரு நாள் வாழ்வுதான் என் லட்சியம். அதுல அற்றது உற்றது அறுத்த நட்ட நடுநீர் நோக்கில்லாது அந்த இன்பமும் துறந்து துன்பமும் துறந்து சதானந்தத்தில் விற்றிரு நான் ஒரு வஸ்து, ஒரு பரம்பொருளா இருக்கிற ஒரு ஏக வஸ்துவினுடைய ஒரு துளி அங்கம் நான். எனக்கு அவனுக்கு எந்த பேதமுமே கிடையாது. என்னை மனம் கொண்டு இந்த மண் மண் சார்புடைய இத்தியாதிகள் என்னிடத்திலிருந்து பிடுங்கி விட்டன. அது எதை எவ்வளவு தூரம் மன அழுத்தத்திலிருந்து பிடுங்கினதோ அந்த அளவுக்கு இங்கு மனதுல இங்கு இருட்டடிப்பு ஏற்பட்டு இடைவெளி ஏற்பட்டு அதனுடைய திடத்துவம் குறைந்து கிடக்கிறது. நான் மனத்திலே வாசம் செய்திருக்க வேண்டியவன். மனத்திலே வாசம் செய்யணும்னா மனமும் கடக்கும் பொருளா இருக்கு. அப்ப நான் மனமும் கடந்து செல்ல வேணும். அதுக்கு முன்னாடி நான் சுத்த மனத்தில் நிலை நிற்க வேண்டும், சுத்த பாவத்தில் நிலை நிற்க வேண்டும்.
ஆம் செல்வங்களே, அலட்சியம்னு நீங்க உங்களுக்குள்ளார எந்த விதத்திலும் வளர்த்து கொள்ளாதீங்க. இங்கு பொறுமானம் இல்லாத ஒரு அணு கூட கிடையாது, பொறுமானம் இல்லாத ஒரு ஜீவன் கூட கிடையாது. இங்க அத்தனையிலும் பொருள் இருக்கு, பரம்பொருள் இருக்கு. பரம்பொருளோட பவித்திர தன்மை எல்லாத்திலும் நீக்கமர நிறைந்திருக்கு. யாரும் எதற்கும் காரணமாகி விடுவார்கள். அதனால அப்படி நம்ம பாட்டுக்கு அலட்சிய போக்குல, இந்த உதாசீன போக்குல அப்படி நம்ம பாட்டுக்கு காணலால சொல்லால செயலால நீ எந்த விதத்தில் செய்தாலும் அதற்குரியது உன்னுடைய லட்சியத்தை அடையிறதுல தடை ஏற்படும். இங்கு எதை அதை அலட்சியம் செய்தாலும் அது உன்னுடைய லட்சிய பயணத்துல குறுக்கீடுகளையும் மனப்பிளவுகளையும் வலிகளையும் காயங்களையும் ஏற்படுத்தும். ஆமா, அந்த அலட்சியங்கிற சுபாவத்தை அலட்சியம் பண்ணு. ஆமா, நம்ம பாட்டுக்கு அலட்சியம் பார்க்கறதுக்கு அவன் யாரா அவன் அப்படின்னு, அது என்னடா அது, நம்ம பாட்டுக்கு இன்னைக்கெல்லாம் மிக மிக சாதாரணமா ஆயிருச்சு. தனி மனிதன் அப்படின்றது எனக்குள்ள இருக்கிறது மிக முக்கியமான ஒரு விஷயம் என்னன்னா ஒரு பொறுப்புணர்வு. இங்க இருக்கிறதெல்லாம் என்னுடைய சகோதரன். ஒரு சுவாச ஒரு காற்று கருவறையினும் ஓர் தாய் வயிற்று பிள்ளைகள் நாமெல்லாம். உணர மறந்த உத்தம மனம் படைத்தவர்கள், பிராண பந்தத்தவர்கள். இது ஏன் மீண்டும் மீண்டும் சொல்லப்படுதுன்னா, இது வேத வாசகம். இது ஐந்தாவது வேத வாசகம். உன் சகோதரன் தவிர வேற எதுவுமே கிடையாது. உனக்கு அதெல்லாம் மாற்ற காண்பித்ததுங்கிறது உன்னுடைய மனப்பிரிவு, மனப்பிளவு, மனத்திரிதல். அது இயல்பாவே அவ்வாறு இல்லை. இங்கு கண்டது கேட்டது, அங்க போதித்தது இங்க போதித்தது, வாத விவாதங்கள்ல லயித்தது, தர்க்க குதர்க்கங்கள்ல தண்ட விதண்ட வாதங்கள்ல லயித்து அதன் பெயரால தன்னுடைய பொழுதுபோக்கு அது என தீர்மானித்து இங்கு எந்த மனிதர்களையும் எவ்வளவு சாதாரணமா சொல்லிடுறாங்க. வயதுக்கு ஒரு மரியாதை இருக்கு. சிறியவரா இருந்தாலும் நம்ம அங்க மாற்றி கூப்பிடக்கூடாது. ஆம் செல்வங்களே, இன்னைக்கு சாதாரணமா யாரையுமே அவன் சொல்லிடுறாங்க. தன் தந்தை விட வயதில் பெரியவரா இருந்தாலும் சரி, இங்க சிறியவரையும் சொல்லக்கூடாதுன்னு சொல்றேன். அதுக்கெல்லாம் இலக்கணமா இருந்தவன் நம்மளுடைய சிவப்பரம்பொருள் தான் பாருங்க. ஆலிமிசை கல்மிதப்பில் அணைந்த பிரான் அப்பர் பெருமான் செம்மையை செம்மையா கொண்ட சிவ சைவ தொண்டு என்னும் அணி அணி மணி ஆதி வாகீச நாக்குக்கரசாம் திருநாவுக்கரசரை அப்பன் என்று அழைத்தால் ஏக வசனத்தில் அமைந்துவிடும் என்பதற்காக அப்பர் பெருமான் என்று அழைத்தார் அம்மையப்பர். மறந்து விடாதீர்கள், பரம்பொருள் தன் தந்தையை அப்பன் என்று அழைக்கவில்லை, அப்பர். அவன் இவன் என்ற ஏகவசனம் தவிர்த்து அப்பர் அவர் அப்படின்னு உயரிய பொருளில் அழைத்தார். அழைத்தது பரம்.
படைத்தவன் படைப்புகளிடத்தில் எவ்வளவு மரியாதையா இருக்காருன்னு பார்த்து. அவன்தான் கடவுள், அவன் பரம்பொருள். அவன் இதெல்லாம் ஏற்படுத்திக்கிட்டது. அவனுக்கு ஒரு தாயும் கிடையாது, தந்தையும் கிடையாது, அவனுக்கு எந்த உறவும் கிடையாது, அவனுக்கு குலம் கிடையாது, கோத்திரம் கிடையாது. அவன் ஒரு அனாதை பையன், ஆதி அந்தம் இல்லாதவனா இருக்கான், கேட்பாரற்றவனா இருக்கான். அந்த பொருள் இந்த சக ஜீவனிடத்தில் அது தனக்கான உறவை செய்தது. புனிதவதி காரைக்கால் அம்மையாரை தாய் என சொன்னது. திருநாவுக்கரசரை அப்பர் என்று அழைத்தது. திருஞான சம்பந்தமூர்த்தி நாயனாரை பிள்ளை என அழைத்தது. சுந்தரமூர்த்தி நாயனாரை நண்பன் என அழைத்தது. மாணிக்க வாசகனை காதல் என்று அழைத்தது. மிரண்டு விடாதீர்கள். அப்ப அத்தனை பெரிய, ஏன்னா அவன் பொறுமானத்தோட ஒவ்வொன்றையும் படைச்சான். அதனால அதுக்கு பொறுமானமாவே பெயர் வைத்தான். நம்ம இன்னைக்கு மிக சாதாரணமா பேசிட்டு இருக்கோம். இதெல்லாம் சுத்தி முத்தி எனக்குள்ள இருக்க நான் எனும் தன்மைக்காகவும், வெறும் இந்த உணவுக்காகவும், இந்த சகத்து அங்கீகாரத்திற்காகவும், ஏன்னா அது அந்த விலை, அந்த சொல்லு நல்ல விலை போகுதேன்னு சொல்லி இந்த மனிதர்கள் அதெல்லாம் வித்துக்கிட்டு இருக்காங்க. என் செல்வங்களே, அத்தனையும் அறுக்கப்படும். கேட்பவர் யாரும் இல்லைன்னு யாரும் நினைச்சுக்க வேணாம். ஒவ்வொரு ஊசி முனை அளவு வருத்தமும் உன்னை வந்து அடையும். அதான் இந்த களத்தோட தர்மம். விதைத்திட்டனா விளையும். உள்ளங்கையில் இருக்கும் விதை விளைவதில்லை, அலமாரியில் இருக்கும் விதை விளைவதில்லை, மண்ணில் தவறி விழுந்த விதை விளைகிறதாம். அப்படி உனக்குள்ள இருந்து, ஏன்னா இதெல்லாம் ஓர் அங்கமா இருக்கு, அதெல்லாம் புரியும். என்னை தொட்டா எனக்கு தெரியும் தானே. அப்ப அங்க ஒரு ஜீவன் வருதுன்னா அதுக்கு பெருஞ்சீவனுக்கு தெரியும் தானே. அது அப்படியே எடுத்து இங்க வைக்குது. நீ விதைத்ததை உன்னிடத்துல விதைக்குது. இந்த வேலையை தான் அது செஞ்சிட்டு இருக்கு. முற்பகல் பிற்பகல் யாரும் மறுக்கணும். அங்க காலக்கோடாரி தலைக்கு மேல இருக்கு, தீர்மானிக்கப்படாத தீர்ப்பு நாள் இருக்கு. ஆனா அதுக்கு தீர்மானம் தெரியும், நமக்கு தெரியாது. தெரியாததுனால நம்ம பாட்டுக்கு யாரை வேணாலும் சிறப்பா அவதூறு செஞ்சிடறோம், யாரையுமே செஞ்சிடறோம். அதெல்லாம் மனித இயல்பே கிடையாதுன்னு சொல்லுவாங்களே, அதெல்லாம் மலை இயல்புடான. கழிவு நீர் குட்டைகளை எவ்வாறு அறிவாய்? நாற்றத்தின் பெயரால் அறிவாய். இந்த மல தேகிகளை அவர்கள் சிந்தை சொல் செயலால் அறிவாய். முல்லை வனத்தை நறு மனத்தால் அறிவாய். அந்த மல்லிகை வன நாதனை நீ நறு மனத்தால் உணர்வாய். இது ரெண்டுக்கும் இதுதான் வாடை பேதம்தான்.
அவர்கள் அவ்விதம் தான் சொல்றேன். ஏன்னா அது இங்க நிறைய விலை போக ஆரம்பிச்சிருச்சு. ஒரு மட்டும் மறைவாத கிடையாது, யாரையுமே சாதாரணமா நினைச்சுக்கிறது. ஏதோ இந்த தேகமும் இந்த ரத்த திமிரும் நம்மளை சூழ்ந்திருக்கிற கூட்டமும் நம்ம நெடும் பயணத்துக்கு வந்துகிட்டு இருக்குன்னு நினைச்சுக்கிட்டு நம்ம என்ன சாவாத நாட்டுல இருந்தா ஓலை வாங்கிட்டு வந்திருக்கோம். என்றும் நடக்கும், எப்போது நடக்கும். சற்று மனம் தாழ்ந்தே தான் இருக்கணும். நீ என்ன காட்ட போற? நீ யார்? நீ ஊத்தை சடலம் உப்பிட்ட பண்டம் பிடித்து பிடித்தால் பிடி சாம்பலுக்காக அது காயமே இது பொய்யடா, வெறும் காற்றடைத்த பையடா. முடி சார்ந்த மன்னரும் ஒரு நொடியில் பிடி சாம்பல் ஆவர். காதற்ற ஊசியும் வாராத கணம் கடைவழிக்கு காற்று கதவடைத்தால் 4 நாளிகையில் நாற்றம் பிடித்த தேகமடா இது. இடுகாட்டு இடுபொருள், சுடுகாட்டு சுடுபொருள், சரிய இருக்கும் சரீரம் உதிர இருக்கும் உதரக்காடு, நாற்ற கூடைக்கு நடா நல்ல முகவர், விளக்கமாத்துக்கு நடா பட்டு குஞ்சம், மலைக்காட்டில் உரை மலைக்கூடன் தாண்டா. இங்கு புல்லுல இருந்து எறும்புல இருந்து யானை வரைக்கும் உணவு சங்கிலியில் அதது தத்தமது கடமையை செய்து இயற்கையை காத்தது இந்த மனித வர்க்கத்தை பார். ஆனா அதெல்லாம் இயற்கையை கெட விடல, இயற்கையை அப்படியே பாதுகாத்தது. எங்க அறிவை கொண்டு, எந்த அறிவு கொண்டு இங்க மனிதன் வந்தானோ இந்த உலகம் வெப்பமடைதல், நுண் நெகிழி குப்பைகளால் இந்த அண்டத்தை நிரப்பினான். விண்ணில் நெகிழி குப்பைகள், கடல் அடியில் நெகிழி குப்பைகள், மண்ணில் நெகிழி குப்பைகள், குருதியில் நுண் நெகிழி குப்பைகள். இங்க இயற்கை அது தன்னுடைய இயல் போக்கையை சுழற்சியை மாத்துற அளவுக்கு இந்த மனித வர்க்கம் செயலை புகுத்தி விட்டது. அதுதானே இந்த மனிதர்கள் இந்த மண்ணுக்கு தந்தது. மற்றதெல்லாமே வாழ்ந்துட்டு போனுச்சா இல்லையா? இது தனக்குள்ள ஒரு சுகபோக வாழ்வு வேணும், அப்படியே ஒரு வாழ்வு வேணும் அப்படிங்கிறதுக்காக அதிதீவிர வேதியியல் பிரிவுல உள்ள புகுந்து வேதியில போய்கிட்டு இருக்குதே, உண்மையா இல்லையா? இதெல்லாம் வெறும் கற்பனைக்கான வாழ்வு தானே இவங்க செஞ்சுக்கிட்டு இருக்கிறது எல்லாமே. மனசாந்திக்காக தானே, அங்க ஒன்றுமே இல்லையே. அது மாயை ஏற்படுத்தின மாயை. அதனால என் செல்வங்களே, மெய்யில் நிலை பெறுங்கள், மெய் லட்சியத்தில் நிலை பெறுங்கள். யாரையும் அலட்சியம் செய்யாதீர்கள், எந்த கருத்துக்களையும் உதாசனப்படுத்தாதீங்க. அங்கு அறிவுடையவனை போற்று, அறிவை ஏற்றுக்கொள், அறிவுடையவனை தள்ளிவை, அறிவை தலையில் தாங்கு, கொள்கையை பிடி. கொள்கையாளன தலையில தாங்கிட்டு இருக்காத. இன்னைக்கு என்ன ஆச்சுன்னா, கொள்கையாளன தலையில தாங்கிறதே கொள்கையா வச்சுக்கிட்டு இருக்கான். அவர் அதற்காக வரல. அவர் இங்கு சில கொள்கைகளை, நியதிகளை, நியாயங்களை சொல்லி சென்றார். அவர் சொன்னதே நீங்களும் அதை கடைபிடிங்கிறதுக்காக தான். அதை சொன்ன என்னை கொண்டாடுங்கன்னு சொல்லல. எத்தனை பேர்த்த கொண்டாடுறது இங்க? இங்க நியதிகளை காத்தால் போதும். அந்த உத்தமர்கள் சொன்ன சொல்ல கடைபிடிச்சா போதும். அவங்க இறுதி வரை சொல்லி சென்றது அதுதான் சொல்றேன். நம்ம அங்க நிற்போம்.
அதை நம்ம அறிவை ஏற்போம், சத்தியத்தை ஏற்போம், மெய் வீரத்தை ஏற்போம். இதுதான் நிஜம் என் செல்வங்களே. ஆழ்ந்து சிந்தித்து பாருங்கள். நமக்குள்ள ஒரு அலட்சிய போக்கு இருக்கு. ஒரு காட்சி நீ காணும் பொழுது அப்படியே ஒரு அந்த புகைப்படம் எடுக்கிற மாதிரி உன்னைய காட்சியை கண்டுவிட முடியும். அப்படி மூடிட்டு பார்த்தா உன்னால அதை அப்படியே கட்டமைப்புக்குள்ள கொண்டுட்டு வர முடியும். அதே விஷயத்த அப்படியே ஓட்டிட முடியும். அப்படியே விழிப்பின் பெயராலே அணு அணுவா உன்னால காட்சியில விழித்திருக்க முடியும். சத்தியமா முடியும். நோக்கற்ற நோக்கில் நீ அங்கு குறியை குறித்து நீ நிலை நிற்கும் பொழுது இது எல்லாமே உனக்கு தெரிகிறதாம். ஆம் செல்வங்களே, அதனால யாரையும் உதாசனப்படுத்தாதீங்க. அலட்சியம்னு ஒண்ணு சொல்றதுக்கே ஒண்ணு இல்லை. அலட்சியம் செய்யணும். அலட்சியங்கிற சுபாவத்தை அலட்சியம் செய்து லட்சியத்தை லட்சியமா கொண்டு நாம் முன்னோக்கி பயணித்து கொண்டிருக்க வேண்டியது. சத்தியம் சொல்கிறேன் என் செல்வங்களே, யாரையும் அவதூறு சொல்லிடாதீங்க. அதுதான் அந்த அலட்சியத்துல மிகப்பெரிய அலட்சியம் என்னன்னா, சக ஜீவன்களை அங்கு இகழ்ச்சியா பேசுறது. வெறும் பொழப்புக்காக, வெறும் வயிற்றுக்காக, இந்த மன நமைச்சலுக்காக, பிறர் போற்றணுங்கிறதுக்காக வந்து எந்த ஜீவனையும் நம்ம வருந்த செஞ்சிடக்கூடாது, முகமுறிவு செஞ்சிடக்கூடாது. எல்லாத்திற்கும் ஒரு மரியாதை இருக்கு. இப்போ நம்ம ஆளுங்க மரபுகள்லாம் பார்த்தீங்கன்னா, ஒரு மனிதனை மனிதன் காலில் தட்டிட்டு போயிட்டான் அப்படின்னா உடனே தொட்டு கும்பிட்டு போயிடுவான். ஏன்னா அவனுக்குள்ள ஒரு ஜீவன் இருக்கு. அது சத்தியம், அதுல எந்த மாற்றம் கிடையாது. அந்த ஜீவன்ல ஒருத்தன் தான் நானும். அறிந்து அறியாமல் எது நிகழ்ந்திருந்தாலும் நான் தொட்டு கும்பிட்டு போகணும். அவங்க என்னை விட எத்தனை வயது சிறியவராக இருந்தாலும் சரி, இது நம்ம கொடுக்குற ஒரு இயல்பான மரியாதைன்னு சொல்றேன் சக ஜீவன்களுக்கு. இன்னைக்கு வயிறு வளர்க்கறதுக்காக இந்த வாயை வாடகை கொடுத்து ஏடை படித்துட்டு மேடை மீது ஜாடை பேசும் காடை பிடி காடை காடையர்களிடத்துல இந்த மனிதர்கள் அகப்பட்டிருக்காங்க. அவங்க சொல்றத, அவங்க நிலை பெற்றத, அவங்களும் இந்த கருத்தை அப்படியே பின்தொடர்றாங்க. அதெல்லாம் கிடையாது. அந்த கோமாளிகளிடத்தில் சேரவே சேராதீர்கள். கண்ணியத்தை என்னைக்குமே இழக்காதீங்க. தமிழ்னா மாண்பு, தமிழன்னா மகத்துவம். அவன் கண்ணியத்திற்குரியவன். இன்னா செய்தாரை ஒருத்தர் அவர்னான நன்மையும் செய்து விடல். கெட்டது செஞ்சவனுக்கு நல்லதுதான் செய்வான். இனிய உளவாக இன்னாத கூறல் கனி இருப்ப காய் கவர்ந்துட்டு. எந்த நேரத்திலும் கனி சொல்லை தவிர காய் சொல்லை ஒரு தமிழன் பயன்படுத்தவே மாட்டான். அதெல்லாம் அது 100% செய்யாதுன்னு சொல்றேன். உயரிய மொழிகளால் தன்னை அறிவுறுத்தும். ஏன்னா அது மொழி வடிவில் இருக்கிற அமிழ்தம். இப்ப அந்த சொல்ல பயன்படுத்திட்டு பலர் பலரை காயப்படுத்துறாங்க அப்படிங்கிறதுக்காக அவங்கெல்லாம் அந்த மொழி பேசுறவங்களா இருக்கலாமே தவிர, ஆனா தமிழ்ன்றது மாண்பு, தரம்.
தன்னிலை தாழமையும் தாழ்ந்தக்கால் உயிர் வாழமையும் மானம் எனப்படும். ஆம், அவ்வளவுதான், மூச்சு போயிடும் அவனுக்கு. இன்னைக்கெல்லாம் வெறும் வயிற்றுக்காக, ஒரு சுகபோக வாழ்வுக்காக எதை சமாதானம் செய்யறதுன்னே தெரியாம சமாதானம் செஞ்சுக்கிட்டு இருக்க உலகத்திற்கு இந்த மொழி உதவாது. ஆனா சத்தியம் இதுதான் என் செல்வங்களே. உன்னை தரப்படுத்துறது நீயா இருக்கணும், உன்னை மேன்மைப்படுத்துறது நீயா இருக்கணும், உன் எண்ணங்களால நீ உயர்ந்தே இருக்கணும், பெரும் தொலைநோக்கு சிந்தனையோட இருக்கணும், உனக்கு சகலமும் புரிஞ்சிருக்கணும், இதன் பேராலெல்லாம் நீ நிலை நின்று இருக்கணும். அன்றாடம் உன் வாழ்வுல நீ ஒரு தன்னிறைவு அடைஞ்சிருக்கணும். இதெல்லாம் சேர்ந்ததுதான் ஒரு தனி மனித ஞானம். ஞானம்ன்றது ஒரு வாழ்வியல் நெறி. கலியையும் கழித்து கழிக்கும் கலை இது. கலியா இருந்தாலும் கலியுகமா இருந்தாலும் நான் ஆனந்த கழிப்பில் காலத்தை கழிக்கும் ஒரு கருவிதான் ஞானம். அது அணு அணுவாய் விரவி இருக்கும், அணுவையும் ஊடுருவி இருக்கும். நோக்குவார் நோக்கின அணுவையும் தச சதகூறிட்டு நோக்கி அங்கு உள்ளுரையும் கோனாடு கூத்தனின் ஏந்திய திருவடி எடுத்து சென்னியில் சூட்டும் சுத்த மரபர்கள் நிறைந்திருக்கிறார்கள் என் செல்வங்களை மறந்து விடாதீர்கள். அவன் பார்வையில் அணு ஆயிரமா உடைச்சிரும் அப்படின்னு துல்லியத்தை தான் சொல்றது. அப்படியே உன்னோட மொத்தமும் உங்க காட்சியில உன் லட்சியம் இருக்கணும். ஊசி முனையாலோ கூட அலட்சிய போக்கு இருக்கக்கூடாது. நீ 100% லட்சியத்தில் நிலை பெறும் பொழுது நீ லட்சிய பொருளை எய்துகிறாய். அந்த லட்சிய பொருள் ஒரு சதானந்தமாக இருக்கிறது. இந்த கணமும் ஆனந்தம்தான், அடுத்த கணமும் ஆனந்தம் தான். எந்த கணமும் நான் ஒரு சதானந்தத்தில், என் வாழ்வின் பெருநோக்கம் எல்லை இல்லாத ஆனந்தத்தில் நான் நிலை பெறுவதாய் இருக்கிறது. சிவமங்கலம்.